நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, filmdirector. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது moolam pooradam uthiradam நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான உங்கள் ராசிநாதன் குரு பகவானின் அதிசார பலன்கள். அதிசாரம் முன்னோக்கி செல்லுதல். இப்ப மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்கிற குரு பகவான் வர அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 74 நாட்கள் அதிசாரமாக கடகராசிக்குள் பிரவேசிக்க இருக்கிறார். பிரவேசித்து சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த 74 நாள் அதிசாரமாக முன்னோக்கி போகும்பொழுது கடகராசியில உச்சம் பெற்ற வீடு குரு பகவானுக்கு, உங்கள் ராசிநாதன் குரு பகவானுக்கு அது வந்து உச்சம் பெற்ற வீடு. அந்த இடத்துல போய் இருக்கிறதுனால என்ன நடக்கும்? நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. இந்த குரு பகவானின் அதிசார பலன்கள், மிதுனத்துல இருக்க குரு பகவான் கடகத்துக்கு தன்னுடைய உச்ச வீடான அதிசாரமாக போறதுனால ஒரு 4 ராசிகளுக்கு மைனஸ் பிளஸ், இதுல மைனஸ் கொஞ்சம் கூட குடும்பத்துல காட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் நிலவிக்கிட்டு இருக்குங்க. அந்த 4 ராசிகள்ல உங்களோட தனுசு ராசியும் இருக்கு அப்படின்றதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்டா உண்மை. அதாவது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி, முன்னேற்ற, தைரிய, வீரிய, காதல், சல்லாபஸ்தானத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல சனி பகவான், 9 என்கின்ற பாக்கிய ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துல குரு பகவான் நல்ல ஸ்தான பலன் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 7ன்றது ஒரு சுபஸ்தானம். அந்த 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் உங்கள் ஜென்ம ராசி 3ஆம் இடத்துல இருக்க ராகு பகவானையும் அந்த 3ஆம் இடத்தையும் பார்த்து புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த சூழ்நிலையில, இந்த சிச்சுவேஷன்ல ஒரு 74 நாட்கள் 74 டேஸ் அதிசாரமாக கடகராசிக்குள் உச்சம் பெற்ற வீட்டுக்கு போறாரு. சார், அது உச்சம் பெற்ற வீடு தானே சார்? எங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு போறாரு அப்படின்னும் போது அதனால பல நன்மைகள் ஏற்படுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்பவாது எங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் தொலைஞ்சு நஷ்டங்கள் போய் ஒரு லாபங்கள், ஒரு ஆதாயங்கள், அனுகூலங்கள் கிட்டாதா கிடைக்காதா அப்படின்னு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் கரெக்ட் தான், எல்லாம் உண்மைதான். அதாவது பொன்னன் என்று சொல்லக்கூடிய தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மற்ற ராசிக்கெல்லாம் வந்து எப்படியோ, ஆனா உங்க தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரே உங்களுடைய ராசிநாதனாக ஆகிறார். அது தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு போறார் அப்படின்னும் போது அந்த இடத்துல இருந்து அந்த 74 நாட்கள், அந்த 74 நாட்கள் அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்கின்ற பார்வைகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா 12 என்று சொல்லக்கூடிய சயனசுகம் மோட்ச விரயஸ்தானம், 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம், 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அந்த 4ஆம் இடத்துலதான் இப்ப சனி பகவான் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த 3 இடங்களையும் பாக்குறாரு. அதாவது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில உத்தியோகத்துல தேக்க நிலையா இருந்தது. அந்த தேக்க நிலைகள் மந்த நிலைகள் மறையும், குறையும், ஒரு அபிவிருத்தி காணப்படும், ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும், வேலை பர்மனன்ட் ஆகும். இல்ல பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காமாசோமா வேலையில் வந்து ஒரு நல்ல வேலையை கிடைக்கப்பெறும், அதெல்லாம் ஓகே. சம்பளம் இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு சம்பளம் இன்கிரிமெண்ட் கிடைக்கப்பெறும், அதெல்லாம் ஓகே. நோய் நொடிகள் குணமாகும், ஆரோக்கியங்கள் மேம்படும். அதே போல தொழில் விருத்தி, வியாபார முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே வந்து அபிவிருத்திக்கான ஒரு நேரமாக இந்த காலகட்டங்கள் திகழும். ஸோ இந்த குரு பகவான் அதிசாரம் அப்படின்றது அந்த 8ஆம் இடத்துல உச்ச வீட்டுல இருந்து இந்த மாதிரி நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தினாலும் அந்த 8ஆம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம். இது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா குடும்பத்துல கொஞ்சம் புயல்களை வீச செய்வார். இந்த நேரம் பாத்தீங்கன்னாக்கா அது ஆணோ பெண்ணோ, அதாவது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஆணோ இல்ல சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்ணோ, ஏன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆணுக்கு நிகரா பெண்ணும் சம்பாதிக்கிறாங்க, கணவனுக்கு ஈக்குவலா மனைவியும் சம்பாதிக்கிறாங்க. அப்படின்னும் போது சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுல வந்து நான் சொன்ன மாதிரி இந்த அதிசார காலத்துல ஒரு முன்னேற்றம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு இன்கிரிமெண்ட் எல்லாமே கிடைக்கும். அப்படி கிடைக்குதுன்னும் போது வேலை ஒர்க்கு லோடும் வேலை பளுவும் ஜாஸ்தியாகும். அப்ப குடும்பத்தை கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்கா அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் 3ஆம் இடத்துல காதல் சல்லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு, சனி பகவான் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப குரு பகவான் அதிசாரமா உச்சமானாலும் அது 8ன்ற ஸ்தான பலன் ஆகி அந்த 8ஆம் இடத்துல இருந்து 12, 2, 4 இந்த 3 போர்ட்போலியோ பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏழாகூடமான ஒரு போர்ட்போலியோங்க. இதனால என்ன நடக்கும்? அடிக்குழம்பு ஆனைக்குட்டி போல, ஆத்துக்காரி முயல் குட்டி போல ஓடினாலும் புலிக்குட்டி போல கற்போடு புரட்சிக்காரியாய் திரும்பி வருவாளே. அதோட தொட்டு தாலி கட்டின கணவன் பட்டினத்தாராவே ஆயிட்டான்றதுனால, பட்டினத்தாராவே ஆயிடுவான்றதுனால கலங்காதே. ஏன்னா நீ காடு தாண்டின கபடமான் கிடையாது. ஏன்னா நீ காடு தாண்டின கபடமான் ஆயிட மாட்ட. ஏன்னா நீ கவரிமான். அடங்கா பெண்டிரை கொண்டானும் கெட்டான், அருகங்கட்டை உழுதவனும் கெட்டான். இன்னும் தனுசு ராசி தாயே கண்ணகியான உன்ன மாதவியாக்க கிரக சஞ்சார சூழ்நிலைகள் சூர்பனகை ரூபத்துல சுத்து போட்டாலும் பழையனூர் நீலை போல பஞ்சாயத்துக்கே பத்து போட்டு பகட்டாகவே பல்லாக்கிலேயே வருவாயே. இந்த 4 மேட்ரு, இந்த அதிசாரத்துக்கான குறிப்புகள், இந்த 4 குறிப்புகள்ல இருந்து நல்லா நீங்க புரிஞ்சுக்கலாம், மேட்ரை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த அதிசார ரூபத்துல, இந்த அதிசார காலகட்டத்துல குரு பகவான் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்று அது 8ஆம் இடம் ஆகிறதுனால அந்த 8ஆம் இடத்துல இருந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்து 12 என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்சஸ்தானம், 2 என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக போய்கிட்டு இருக்கிற கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு, அதாவது 4 நாளைக்கு ஒரு வாட்டி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். புரிஞ்சுதுங்களா?
அது பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து 8 நாளைக்கு ஒரு வாட்டி ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா 10 நாளைக்கு ஒரு வாட்டி ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா 20 நாள் ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா பக்கத்துல போனாலே எரிஞ்சு விழுகிற காலகட்டமா மாறும். அதுக்காக நீ வேலி தாண்டிய வெள்ளாடு ஆயிடாத, காடு தாண்டின கபடமான ஆயிட மாட்ட. ஏன்னா நீ கவரிமான். தனுசு ராசி தாயே, நீ ஒரு கண்ணகி பரம்பரையில வந்தவ. ஏன்னா கண்ணகியே தனுசு ராசிக்காரி தான். அதனால சொல்றேன், இந்த மாதிரி தான் நடக்கும். அதே போல உன்னுடைய மைண்டை டிஸ்ட்ராக்ஷன் பண்ற மாதிரி நீ வேலை பார்க்குற இடத்துலயோ இல்ல வேலை பார்க்காத வீட்டுல இருந்தீங்கன்னாவோ அக்கம் பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு வீணா போன நாதாரினால மைண்டை டிஸ்ட்ராக்ஷன் ஆகுற மாதிரி அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுடாத. இந்த அதிசார காலகட்டத்துல, இந்த அதிசார ரூபத்துல, அதாவது சில வீணா போன மூதேவிகள் நாதாரிகள் ரூபத்துல மனசை டச் பண்ற மாதிரி சில காதல் மேட்ருகள், சில சஞ்சல மேட்ருகள், சில கள்ளக்காதல் மேட்ருகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு தாயே. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கங்க. இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆண்களுக்கும் சேர்த்து. இந்த பதிவே பாத்தீங்கன்னாக்கா ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்கும் சேர்ந்து பொதுவான பலன்கள் தனுசு ராசி. தனுசு ராசியை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே. ஸோ சகோதரா சகோதரி, காலகட்டம் மோசமா இருக்கு. இந்த அதிசார ரூபத்துல டப்பு வரும், பணம் வரும், காசு பணம் துட்டு மணி மணி எல்லாமே நடக்கும், கையில வரும், நினைச்சது நடக்கும், ஒரு இன்கிரிமெண்ட் வரும். ஆனால் மனசுல இருக்க நிம்மதி இந்த மாதிரி சில விஷயங்களால போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒண்ணு புருஷன் வந்து ரூட்டு மாறணும், இல்ல பொண்டாட்டிய ரூட்டு மாறுற மாதிரி எவனாவது ஒருத்தன் அங்க வந்து நெட்டை விரிக்கணும், அதாவது வலையை விரிக்கணும். அந்த வலையில வந்து பொண்டாட்டி மாட்டுவாளா அப்படின்னாக்கா அவன் மாட்ட மாட்டா. ஏன்னா கண்ணகி வழி வந்த கற்புக்கரசி தனுசு ராசிக்காரி. ஆனால் இந்த 74 நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகி அப்படியா இப்படியா அப்படியா இப்படியா அப்படின்ற மாதிரி எப்படி எப்படியோ போய் அந்த அலப்பாய்ச்சல் இருக்குது பாத்தியா, அந்த நேரங்காலம் தெரியாத போன் பேசிட்டு இருக்கிறது, நேரங்காலம் தெரியாத கண்ணு முழிச்சு வேலை பார்க்கறது, நேரங்காலம் தெரியாத கண்ணு முழிச்சு கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கும்போது, அதாவது பெட்ஷீட்டை இழுத்து போத்திக்கிட்டு உள்ள செல்போனை வச்சுக்கிட்டு லைட்டை கம்மி பண்ணிக்கிட்டு யாருக்கும் தெரியாத போன் பேசிக்கிட்டு இருக்கிறது, மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது, வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்துல மாட்டுன அப்படின்னாக்கா கதம் கதம் கதை முடிஞ்சது, க்ளோஸ். அதனால இந்த அதிசார ரூபத்துல பைசா சம்பாதிக்கிறது, நாணய லேவாதேவி, பொன் பொருள் நாணய லேவாதேவி, வீடு மனை பாக்கியங்கள், கடனை அடைக்கிறது, புதுசா வந்து வீடு வாங்குறது, இதுக்கான காலகட்டமா இதை பயன்படுத்திக்கோ. அதுக்கான நல்ல நேரங்கள் இது உருவாகுது. இந்த அக்டோபர் 8ல இருந்து வர டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 74 நாட்கள். இந்த 74 நாட்களும் வந்து முன்னேற்றத்திற்கான காலகட்டம். ஆனா அந்த முன்னேற்றம் இதுல காட்டும், ஆனால் வேற மாதிரி சில பின்னேற்றம் முன்னேற நண்டை பிடிச்சி இன்னொரு நண்டு வந்து காலை பிடிச்சிருந்த கதையா வந்து இந்த மாதிரி இழுக்கும். மேயற மாட்டை நக்கற மாடு கெடுத்த கதை நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த 4 பாடல் குறிப்புகள்ல இருந்து நான் விளக்கி சொல்லிட்டேன். நான் பிக்கப் பண்ணிக்கோ தாயே, பிக்கப் பண்ணிக்கோ சகோதரா, பிக்கப் பண்ணிக்கோ சகோதரி, பார்த்து நடந்துக்கங்க. உங்கள் வாழ்வு உங்கள் கையில் வளமாகும் நேரம் உங்களை தேடி வந்ததே இந்த அதிசார காலகட்டத்துல. அதே சமயம் உங்களுடைய மான மரியாதை, தன்மானம், கற்பு, இதுக்குன்னா வந்து ஒரு இழுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நேரங்கள், மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல இருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய மன உறுதி, ஓம் நம சிவாயம் என்கின்ற அந்த அரிய மந்திரத்தை மனதிலே உச்சரித்து வந்தால் உங்களுடைய மன உறுதி will power ஏறும். உங்களை அழகாக சுலபமாக காத்துக்கொள்ளலாம். இதுதான் மேட்ரு. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா நல்லா போயிட்டு இருக்க லைஃப்ல வந்து எவனோ ஒரு வீணா போன நாதாரி, வீணா போன மூதேவி உங்க மேல கரிசனம் காட்டுவான். வீட்டுக்காரன் எப்பவுமே கரிசனம் காட்ட மாட்டான், வள்ளுவல் தான் எரிஞ்சு போவான். வீட்டுக்காரி அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வள்ளுவல் தான் எரிஞ்சு போவான். ஒண்ணு கேட்டா 9 பேசுவான். அதுவாதான் வீட்டுக்காரி. இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு அப்படியே தேன் மாதிரி, அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே உருகிறாளே, ஐஸ்கிரீம் மாதிரி அப்படியே வந்து அப்படியே வழுக்கிட்டு போறாளே அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்பி உளுந்தீங்கன்னா கடைசியில வந்து ரோட் சீன் தான், ரத்த கண்ணீர் ராதா ஸ்டேஜ் தான். பாத்துக்கோ, எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு முன்னேற்றத்துக்கு. ஆனா இந்த மாதிரி மனம் சஞ்சலப்படுகின்ற மேட்ருக்கும் வாய்ப்பு உண்டு இந்த அதிசார காலகட்டத்தில். ஏன்னா 8ஆம் இடம் பார்க்கின்ற பார்வைகள் ஏடா கூடம். உஷாரா இருந்துக்கோ சகோதரா சகோதரி. தனுசு ராசிக்காரர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.